வணக்கம் அன்பான கன்னியாராசி நேயர்களே, இந்த கடக மாதத்தில் ஜூலை பதினைந்திற்கு பிறகு அந்த ஜூலை மாதம் முழுவதும் பிறந்தவர்கள் எப்படியெல்லாம் என்னுடைய பலன் இருக்கும் என்று கேட்பீர்கள். உங்களுக்கு பலன் என்பது சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் அந்த
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள். நல்லதும் சொல்ல முடியாது, கெட்டதும் சொல்ல முடியாது. இரண்டுக்கு நடுவில் தான் உங்களுடைய பயண பாதையாது இருக்கப் போகிறது. நீங்கள் அதை எப்படி பயணிக்க வேண்டும், எப்படி பயணிக்க முடியும் என்று கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுடைய அவசியம்தான். இருப்பினும் உங்களுக்கு கை காலில் அடிபடாத இருந்தால் போதும். சிலருக்கு காலில் வெட்டுப்படுவதற்கான, காயம்படுவதற்கான, கரண்ட் ஷாக் அடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. சிலர் படிக்கட்டில் தடுமாறி விடவோ, சில மரங்களால் உங்களுக்கு பிரச்சனையோ வருவதற்கு உண்டு. இவை அனைத்தும் உங்களுடைய பிறப்பின் ஜாதகத்தை பொறுத்தது.